இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரவு நேரத்திலும் ஆண்டவரே, அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களை இன்னும் ஒரு விசையும் ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கு முன்னாக நீங்க போவீராக ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா தீமைக்கும், தீமையான காரியங்களுக்கும், சத்துருவின் கரங்களுக்கும், ஆண்டவரே பொல்லாத மனுஷருடைய கிரியைகளுக்கோ கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் விலக்கி விடுவித்து பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த மாதம் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் ஆண்டவரே குடும்பங்களை நினைத்திருக்கிறீர். அவர்களுடைய எல்லா காரியங்களையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.